ICF United Workers Union CITU சார்பாக காலை நேர கண்டன ஆர்ப்பாட்டம். இதுவும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் ஆர்ப்பாட்டம் தான். எல்லாம் இப்போ இன்ஸ்டன்ட் தான். எதையும் வந்து பழமையா எதுவும் பார்க்கறது இல்லை. பழமைனாவே இந்த மோடி அரசாங்கத்துக்கு ஒத்து வராது. 150 ஆண்டுகால பழமைனா தூக்கிடு, நான் உடனே தரேன் ஒரு இன்ஸ்டன்டா ஒரு சட்டம். அப்படி உடனடியாக நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டம் தான் இந்த தொழிலாளர் நல சட்டங்கள். 4 தொகுப்பு சட்டங்களை எதிர்த்து நடைபெறுகின்ற இந்த காலை நேர ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய சங்கத்தினுடைய தலைவர் மிகோல்டு அவர்களே, வரவேற்பை ஆற்றிய சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ஜோஷி அவர்களே, இங்கே வருகின்றிருக்கக்கூடிய சங்கத்தினுடைய பொருளாளர் நடராஜ் அவர்களே, ஷெல்பகுதியுடைய தலைவர் குமார் அவர்களே, செயலாளர் முபாரக் அவர்களே மற்றும் இங்கே வருகின்றிருக்கக்கூடிய மத்திய சங்கத்துடைய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டுவதோடு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சங்கத்தினுடைய இணை பொதுச் செயலாளர்கள் பாஸ்கர் அவர்களே, கதிரவன் அவர்களே, இங்கே பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய ஓய்வு பெற்றாலும் தொடர்ச்சியாக தொழிலாளர் நலனிலே அக்கறையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ராவ் அவர்களே, ராஜாராம் அவர்களே, தொழிலாளர் தோழர்களே, உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்று நேரடியாக நம்ம வந்து இந்த தொழிலாளர் நல சட்டம் என்ன சொல்லுதுன்னு கேட்போம். 2019 தொழிலாளர் நல சட்டத்தின் ஒரு தொகுப்பை ஊதிய சட்டம் முன்வரைவு நாடாளுமன்றத்திலே இரண்டே இரண்டு நாட்கள் விவாதத்தோடு முடிச்சிட்டாங்க. பொதுச் செயலாளர் சொல்லும் போது சொன்னார், ஏதாவது ஒரு அமளி நடக்கும், எல்லா எம்பியும் எழுந்து நான் பாய்காட் பண்றேன்னு சொல்லிட்டு போவான், அங்க போய் டீ சாப்பிட்டு இருக்கிற நேரத்துல இது போன்ற அதி முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சட்டங்களை உடனடியாக நிறைவேற்றிட்டாங்க. எந்த விதமான விவாதங்களும் இல்லை. 2020 ஒரு சட்டம் நிறைவேற்றப்படுகிறது. அது தொழில் உறவுகள் சார்ந்த சட்டம். அந்த சட்டத்துல அந்த தொகுப்புல 9 சட்டங்கள் இருக்கு. அந்த சட்டத்தை 2020 4 நாட்கள் தான் அந்த சட்டத்தை பற்றி விவாதிக்கம் செய்யப்பட்டது. அது ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. அடுத்த சட்டம் சமூக பாதுகாப்பு சட்டம்னு ஒரு சட்டம். அது 13 சட்டங்களை அடங்கிய ஒரு தொகுப்பு. அந்த சட்டத்தையும் பெரிய விவாதம் இல்லாமல் நிறைவேற்றினாங்க. அடுத்த சட்டம் சொன்னா பணியிடை பாதுகாப்பு சட்டம்னு ஒரு சட்டம். அந்த சட்டத்துல அந்த தொகுப்புல மூன்றே மூன்று சட்டங்கள் மட்டும்தான் இருக்கு. இப்படி எல்லா சட்டங்களும் வெட்டி குறைத்து என்னென்னலாம் ஜிகு ஜிகு வேலை செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சு 4 தொகுப்பா மாத்திட்டான். எத்தனை சட்டம்? 44 சட்டங்கள். 44 சட்டங்கள் 29 சட்டங்களாக குறைக்கப்பட்டதை அந்த 29 சட்டங்களை 4 தொகுப்பா மாத்திட்டாங்க. யார் கேட்டா? எங்க நாங்க ஆண்டாண்டு காலமா போராடி கொண்டே இருக்கிறோம்.
ஏறத்தாழ 11 ஆண்டுகளாக போனஸ் உச்சவரம்பை நீக்கல, போராட்டம் பண்ணினே இருக்கிறோம். தொழிலாளர்களுடைய பே கமிஷன் உயர்வு வேண்டி போராட்டம் நடத்துறோம். கொடுத்தானா? இல்ல. இங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைக்காக போராடி கொண்டே இருக்கின்றோம். டிஏ ஒரே உயர்வுல மிகப்பெரிய மோசடி இருக்குது, அதுக்காக போராடி கொண்டே இருக்கிறோம். கொடுத்தானா? இல்லையா? குறைந்தபட்ச ஊதியத்தை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து போராடுறோம். ஏதாவது கொடுத்தாங்களா? இல்ல. இங்க இருக்கக்கூடிய அத்துக்கூலிகளாக தினக்கூலியாக வேலை செய்திருக்கக்கூடிய ஒப்பந்த தொழிலாளருக்காக போராடி கொண்டே இருக்கிறோம். ஏதாவது கொடுத்தானா? இல்ல. போராட்டம் செய்பவர்களுக்காக இந்த அரசாங்கம் ஏதாவது செவி சாய்க்குதா? இல்ல. எதையுமே செய்யாத இந்த மோடி அரசாங்கம், ஆனால் யாருமே கேட்காமல் இந்த சட்டத்தை 4 தொகுப்புகளாக மாற்றுவேன் என்று சொன்னா இதுல உள்குத்து இருக்குமா இருக்காதா? சொல்லுங்க. இங்க வந்திருக்கக்கூடிய தொழிலாளர்கள் உங்களுடைய பார்வைக்கே இதை விடுறோம். எதையுமே கேட்காம தரான்னு சொன்னா இந்த சட்டத்தில் என்ன இருக்கும்? இந்த ஆட்சி யாருக்கான ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடியது? அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் ஆட்சி நடத்துகின்ற இந்த மோடி அரசாங்கம் யாருக்கான சட்டத்தை நிறைவேற்றுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கான சட்டம் இது. தொழிலாளர்கள் நல சட்டம் என்பதை தாண்டி இது முதலாளிகளுக்கு ஆதரவான சட்டம். இந்த சட்டத்திலே, இந்த சட்ட திருத்தத்திலே என்ன இருக்கு அப்படின்னு நாம உள்ள போய் பார்க்கணும். அதை பார்க்கறதுக்கு இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஊடகங்கள் தயாராக இல்லை. நேற்று குறைந்தபட்சம் ஒரு 2 மணி நேரம் எல்லா தொலைக்காட்சியிலும் விவாதங்களை பார்த்துட்டு இருந்தா ஒரு தொலைக்காட்சியில ஏறத்தாழ 18 நிமிடங்கள் இதை பற்றி ஒரு பெருசா பேசுறான். ஆஹா ஓஹோன்றான். இனி தொழிலாளருடைய வாழ்வு மலரப்போகிறது, தொழிலாளருடைய நலன் பாதுகாக்கப்பட உள்ளது, தொழிலாளருக்கான சட்டம் நிறைவேற்றப்பட்டு விட்டது அப்படின்னு பெருசா அப்படியே பில்டப் கொடுத்துட்டே வரான். என்ன கேட்கிறோம்னா, இந்த சட்டம் நவம்பர் மாதம் 21ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வந்ததுன்னு சொன்னான். சரிங்க, இங்க அத்துக்கூலிகளாக தினக்கூலிகளாக வேலை செய்திருக்கக்கூடிய அந்த தொழிலாளி 21ஆம் தேதியிலிருந்து குறைந்தபட்ச ஊதியமான 21,000 ரூபாய் மாத்தி கொடுத்துருவீங்களா? ஒரே ஒரு கேள்விதான், வேற ஒண்ணும் வேணாம். அவனுக்கு இஎஸ்ஐயும் பிஎஃப்பும் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருவீங்களா? இல்லையே. அவன் இன்னும் பாவம் 450 ரூபாய் கூலிக்காக 12 மணி நேரம் தொடர்ச்சியாக உழைத்துக் கொண்டிருக்கின்றான். இந்த சட்டத்துல ஒரு சட்டம் என்ன சொல்றான்னா, அந்த முதலாளிகளுடைய விருப்பத்திற்கேற்ப பணி நேரத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம், இது சட்டம் சொல்லுது. இந்த சட்டத்தில 12 மணி நேரம் வேலை வாய்ப்பாக பணி நேரத்தை உயர்த்தி செல்லலாம் என்று இந்த சட்டம் சொல்லுது. இத பல மாநிலங்கள்ல பிஜேபி ஆளுகின்ற எல்லா மாநிலங்கள்ல பெரும்பான்மையான மாநிலத்தை கொண்டு வந்துட்டாங்க.
இங்க கூட தமிழ்நாட்டில் கூட அந்த பிரச்சனை வழங்கும் பொழுது இந்த தொழிலாளருக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய CITU அமைப்பு தொடர்ச்சியான போராட்டத்தை முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற பிறகுதான் அந்த சட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது என்று சொன்னால், இந்த அரசாங்கம் யாருக்காக நிறுத்துறாங்க? இன்ஃபோசிஸுடைய நாராயணமூர்த்தி அவர்கள் 48 மணி நேரம் வேலை வேண்டாம், 70 மணி நேரமா மாத்துன்றான். அதுக்கு ஒரு படி மேல போய் LNT நிறுவனம் 90 மணி நேரமாக மாற்று என்று அரசாங்க முதலாளிகள், கார்பரேட் முதலாளிகள், இந்த அரசாங்கத்துக்கு உதவி செய்திருக்கக்கூடிய அந்த முதலாளிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து முடிச்சு. அவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தொழிலாளருடைய பாதுகாப்பை உறுதி செய்யப்படாத இந்த சட்ட தொகுப்பை ரொம்ப விரைவாக கொண்டு வான்னு சொல்றாங்க. அதை உடனடியாக இந்த அரசாங்கம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது சொன்னால், இந்த சட்டம் என்ன சட்டம், எந்த இடத்தை போடணும்? குப்பையிலே போட வேண்டிய சட்டத்தை நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றிருக்கிறார்கள். இந்த சட்டத்தினுடைய ஆணி வேர் என்ன சொல்கிறது, இந்த சட்டம் எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை எங்களை போன்ற UWCITU மட்டுமல்ல, நாடு முழுக்க இருக்கக்கூடிய 10 தொழிற்சங்கங்களும் 70 சம்மேளனங்களும் தொடர்ச்சியாக நாளைய தினம் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கின்றார்கள். தோழர்களே, நாமளும் வந்தோமா போனோமான்னு இல்லாம இந்த சட்டத்தினுடைய பாதகங்களை தெரிந்து கொள்ளுங்கள், அதற்காக குரல் கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.